சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த தொடர் முழக்க போராட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடக்கூடிய இந்த போராட்டத்தினுடைய நோக்கங்களை வலியுறுத்தி இப்பொழுது சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளுடைய தலைவர்களோடு தொண்டர்களோடு தமிழக அரசை வலியுறுத்தி தொடர் முழக்க முழக்கத்தை இப்பொழுது இந்த போராட்டத்தினுடைய நோக்கங்களை வலியுறுத்தி தொடர் முழக்கத்தை இப்பொழுது செய்ய இருக்கிறார்கள். ஒரே நிமிஷம், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வரலாம். அந்த
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
பாமகவின் ஆர்ப்பாட்டம்,
பாமகவின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
சாதி வாரி மக்கள் தொகை
சாதி வாரி மக்கள் தொகை
கணக்கெடுக்க வலியுறுத்தி
கணக்கெடுக்க வலியுறுத்தி
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு,
கட்சிகளின் போராட்டம்,
கட்சிகளின் போராட்டம்,
கட்சிகளின் போராட்டம்,
கட்சிகளின் போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழக அரசே திமுக அரசே,
தமிழக அரசு திமுக அரசு,
தமிழக அரசே திமுக அரசே,
தமிழக அரசு திமுக அரசு,
உடனடியாக உடனடியாக
உடனடியாக உடனடியாக
சாதி வாரி மக்கள் தொகை
சாதி வாரி மக்கள் தொகை
கணக்கை எடு, கணக்கை எடு,
கணக்கை எடு, கணக்கை எடு,
கணக்கு எடு, கணக்கு எடு,
கணக்கு எடு, கணக்கு எடு.
சமூக நீதியை காப்பாற்ற
சமூக நீதியை காப்பாற்ற
சாதி வாரி கணக்கை எடு,
சாதி வாரி கணக்கை எடு.
சமூக நீதி அரசு என்று
சமூக நீதி அரசு என்று
பெருமை கொள்ளும் திமுக அரசு,
பெருமை கொள்ளும் திமுக அரசு,
கணக்கு எடு, கணக்கு எடு,
கணக்கு எடு, கணக்கு எடு,
சாதி வாரி கணக்கு எடு,
சாதி வாரி கணக்கு எடு.
சமூக நீதி அரசு என்று
சமூக நீதி அரசு என்று
பெருமை கொள்ளும் திமுக அரசு,
பெருமை கொள்ளும் திமுக அரசு,
கணக்கு எடு, கணக்கு எடு,
கணக்கை எடு, கணக்கை எடு,
சாதி வாரி கணக்கு எடு,
சாதி வாரி கணக்கு எடு.
கணக்கு வேண்டும், கணக்கு வேண்டும்,
கணக்கு வேண்டும், கணக்கு வேண்டும்.
அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை
அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை
காப்பாற்ற கணக்கு வேண்டும்.
காப்பாற்ற கணக்கு வேண்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சமூக நீதிக்கு எதிரான
சமூக நீதிக்கு எதிரான
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சமூக நீதிக்கு துரோகம் செய்யும்
சமூக நீதிக்கு துரோகம் செய்யும்
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
அவசியம், அவசியம்.
அவசியம், அவசியம்.
அனைத்து சாதி மக்களுக்கும்
அனைத்து சாதி மக்களுக்கும்
அவரவர் பங்கு கிடைப்பதற்கு
அவரவர் பங்கு கிடைப்பதற்கு
சாதி வாரி கணக்கு எடுப்பு
சாதி வாரி கணக்கு எடுப்பு
அவசியம், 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 அவசியம்.
அவசியம், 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 அவசியம்.
ஒவ்வொரு சாதி மக்களின்
ஒவ்வொரு சாதி மக்களின்
கல்வி வேலை வாய்ப்புகள் அறிய
கல்வி வேலை வாய்ப்புகளில்
சாதி வாரி கணக்கு எடுப்பு
சாதி வாரி கணக்கெடுப்பு
அவசியம், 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 அவசியம்.
அவசியம், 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 அவசியம்.
அனைத்து சாதிகளும் முன்னேற
அனைத்து சாதிகளும் முன்னேற
சாதி வாரி கணக்கெடுப்பு
சாதி வாரி கணக்கெடுப்பு
அவசியம், அவசியம்.
அவசியம், அவசியம்.
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
சாதி வாரி கணக்கெடுக்க
சாதி வாரி கணக்கெடுப்பு
மத்திய அரசை காட்டாதே.
மத்திய அரசை காட்டாதே.
மாநிலத்தின் சுயாட்சி பற்றி
மாநிலத்தின் சுழற்சி பற்றி
மார்தட்டு பேசுகிறாய்.
மார்த்தட்டி பேசுகிறாய்.
இருக்கின்ற உரிமையை கூட
இருக்கின்ற உரிமையை கூட
மத்திய அரசிடம்
மத்திய அரசிடம்
தாரை வார்த்து கொடுக்கின்றாய்.
தாரை வார்த்து கொடுக்கின்றாய்.
மாநிலத்தின் சுயாட்சி பற்றி
மாநிலத்தின் சுயாட்சி பற்றி
மார்தட்டி பேசுகிறாய்.
மார்த்தட்டி பேசுகிறாய்.
இருக்கின்ற உரிமையை கூட
இருக்கின்ற உரிமையை கூட
மத்திய அரசிடம்
மத்திய அரசிடம்
தாரை வார்த்து கொடுக்கின்றாய்.
தாரை வார்த்து கொடுக்கின்றாய்.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
சாதி வாரி கணக்கெடுக்க
சாதி வாரி கணக்கெடுக்க
உச்ச நீதிமன்றம் போட்ட
உச்ச நீதிமன்றம் போட்ட
ஆணையை நிறைவேற்று.
ஆணையை நிறைவேற்று.
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
பீகாரில் எடுத்தாச்சு,
பீகாரில் எடுத்தாச்சு,
தெலுங்கானாவில் எடுத்தாச்சு.
தெலுங்கானாவில் எடுத்தாச்சு.
திமுக அரசை உங்களால
திமுக அரசே உங்களால
கணக்கெடுக்க முடியாதா?
கணக்கெடுக்க முடியாதா?
சொல்லாதே, சொல்லாதே.
சொல்லாதே, சொல்லாதே.
அதிகாரம் இல்லை என்று
அதிகாரம் இல்லை என்று
பச்சை பொய்யை சொல்லாதே.
பச்சை பொய்யை சொல்லாதே.
ஆடாதே, ஆடாதே.
ஆடாதே, ஆடாதே.
நீதிமன்றம் தடை என்று
நீதிமன்றம் தடை என்று
நாடகம் நீயும் ஆடாதே.
நாடகம் நீயும் ஆடாதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
கோயபல்ஸ் பிரச்சாரத்தை
கோயபல்சே பிரச்சாரத்தை
மீண்டும் மீண்டும் செய்யாதே.
மீண்டும் மீண்டும் செய்யாதே.
அருகதை இல்லை, அருகதை இல்லை.
அருகதை இல்லை, அருகதை இல்லை.
சமூக நீதி என்று பேச
சமூக நீதி என்று பேச
திமுகவுக்கு அருகதை இல்லை.
திமுகவுக்கு அருகதை இல்லை.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சாதி வாரி கணக்கெடுப்பு
சாதி வாரி கணக்கெடுப்பு
எடுக்கும் வரை விடமாட்டோம்.
எடுக்கும் வரை விடமாட்டோம்.
தமிழக அரசே, திமுக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
உடனடியாக, உடனடியாக,
உடனடியாக, உடனடியாக
சாதி வாரி மக்கள் தொகை
சாதி வாரி மக்கள் தொகை
கணக்கை எடு, கணக்கை எடு.
கணக்கை எடு, கணக்கை எடு.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
சமூக நீதியை காப்பாற்று,
சமூக நீதியை காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
அறுபத்தொன்பது விழுக்காட்டை
அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சாதி வாரி மக்கள் தொகை
சாதி வாரி மக்கள் தொகை
கணக்கெடுக்க வலியுறுத்தி
கணக்கெடுக்க வலியுறுத்தி
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு
சமூக நீதி கூட்டமைப்பு
கட்சிகளின் ஆர்ப்பாட்டம், கட்சிகளின் ஆர்ப்பாட்டம்.
கட்சிகளின் ஆர்ப்பாட்டம், கட்சிகளின் ஆர்ப்பாட்டம்.
நன்றி.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.